நீங்கள் எந்த ரப்பை உங்களுடைய மஅபூதாக, நீங்கள் வணங்குகின்ற இறைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்களோ, அவனை வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று ஈமான் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த ரப்போடு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவை, அந்த நட்பை, அந்த பாசத்தை, அந்த நெருக்கத்தை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சாதனம் இந்த துஆ. இந்த துஆ சுருக்கமாக சொல்வதென்றால் அடியானுக்கும் அவனுடைய ரப்புக்கும் இடையில் உண்டான அந்த நெருக்கத்தை, உறவை மேலும் அதிகப்படுத்துகிறது. யார் எந்த அளவு அதிகம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்களோ அவர்கள் அந்த அளவு அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பதில் மிக அதிகம் துஆ கேட்பவர்கள். எனவே அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிக அதிகம் நெருக்கமானவர்களாக இருந்தார்கள்.